ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் முன்னாள் கேப்டனும் நட்சத்திர வீரருமான dhoni காயம் காரணமாக விலகக்கூடும் என்ற அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. நாற்பத்தி இரண்டு வயதான dhoni டெல்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பதினாறு பந்துகளை எதிர்கொண்டு முப்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தார். இதில் நான்கு பவுண்டரிகளும் மூன்று இமாலய சிக்சர்களும் அடங்கும். ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி முப்பத்தி ஒன்று என்ற அளவில் அதிபயங்கரமாக இருந்தது. இளம் வீரர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் dhoniயின் ஆட்டம் இருந்தது. இந்த நிலையில் dhoni அபாரமாக விளையாடி வருகிறார் என்பது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு அவருக்கு வயதாகிவிட்டது என்பதும் உண்மை. எவ்வளவுதான் மாவீரனாக இருந்தாலும் வயதானால் அவர்களுடைய உடல் தங்களுடைய மூளையின் பேச்சுக்கு ஒத்துழைக்காது. இந்த நிலையில் டெல்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தின் போது பத்தொன்பது புள்ளி இரண்டு பந்தில் dhoni அடித்த ஒரு ஷாட் தான் தற்போது அவருக்கு சிக்கல் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரே கையால் dhoni சிக்சர் அடித்த போது தன்னுடைய முழு பலம் மற்றும் உடல் எடையும் அவருக்கு பிரச்சனையை கொடுத்த கால்தான் தாங்கியது. இதன் காரணமாகத்தான் dhoni கடைசி ஓவரில் ரன்களே ஓடாமல் நின்றார். போட்டி முடிந்த பிறகு கூட dhoni காலை ஒரு மாதிரி தாங்கிதான் நடந்து வந்தார். இதன் காரணமாக dhoni வரும் வெள்ளிக்கிழமை csk விளையாடும் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் விளையாடுவாரா என்பது சந்தேகமாக இருக்கிறது. மேலும் ஐபிஎல் தொடரில் dhoni தொடர்ந்து விளையாடுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. வலியுடன் விளையாடி காயத்தை பெரிதாக்கிக் கொள்வது அவருடைய வாழ்க்கை முறைக்கும் நல்லதல்ல. இதன் காரணமாக dhoni வரும் வெள்ளிக்கிழமை அன்று சிஎஸ்கேவிற்கு எதிரான ஹைதராபாத் அணியுடன் dhoni விளையாடுவாரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. காயம் காரணமாக ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரிலிருந்து dhoni விலகக்கூட வாய்ப்பிருப்பதாகவும் அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது.